போதைக்கு எதிராக விழிப்புணர்வு நடத்திய மனிதம் காப்போம் குழுவுடன் இணைந்து ரத்ததானம் செய்த மா குன்னத்தூர் கிராம இளைஞர்கள், பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள் பாராட்டு. கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே குன்னத்தூர் கிராமத்தில் மனிதம் காப்போம் குழு மற்றும் கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனைகளோடு இணைந்து கிராம இளைஞர்கள் ஒன்றிணைந்து போதைக்கு எதிராக விழிப்புணர்வு ஏற்படுத்தி இரத்த தான முகாம் நடத்தினர். இந்த நிகழ்ச்சியில் 30க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் தாமாக முன்வந்து இரத்த தானம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து போதைக்கு எதிராகவும் குழந்தை திருமணத்திற்கு எதிராகவும் உறுதிமொழி எடுத்தனர்.
அவர்களை நல்வழிப்படுத்துவேன். போதைப்பொருள் உற்பத்தி, போதைப்பொருள் நுகர்வு, பயன்பாடு ஆகியவற்றிற்கு எதிரான தடுப்பு நடவடிக்கையின் மூலம் வளர்ச்சிக்கும் மக்களின் நல்வாழ்விற்கும் முழு பங்களிப்புடன் பங்காற்றுவேன் என்று உளமாற உறுதியளிக்கிறேன். போதை எனக்கும் வேண்டாம்.
இந்த நிகழ்ச்சியில் மனிதன் காப்போம் குழுவினர் மற்றும் தமிழ் குழு அறக்கட்டளை, இரத்த தானம் செய்வோம் குழு, குன்னத்தூர் கிராமம் இளைஞர்கள், சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.